அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாதத்து ராசி பலன் பற்றி ரத்தின சுருக்கமாக இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான சூழலும் கண்டிப்பா இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள்ல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சமூக பணி, அரசியல்ல உள்ளவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். உங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் இனிமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா பல மாசமா உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பழைய சச்சரவுகள் எல்லாம் குடும்பத்துக்குள்ள சொந்தக்காரங்க கிட்ட பழைய சண்டை சச்சரவு ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவுமே இந்த மாதத்துல சரியாகும். இந்த மாதம் மொத்தத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம் தனுசு ராசி அன்பர்களே. ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், இந்த மாதம் எனக்கு சிறப்பா இருக்குல்லங்க, அப்புறம் ஏன் நான் பரிகாரம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் இடிக்குது, உடல்நிலை. உடல்நிலை மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும், உஷாரா இருக்கணும். சாப்பாட்டுல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போய் தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெயில அல்லது தேங்காயில தீபம் ஏற்றி உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முடிந்த அளவு யானைகிட்ட முடிஞ்ச ஆசீர்வாதம் வாங்குங்க. பசுவிற்கு உணவளிங்க. நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடியது, பசுவிற்கு உணவு கொடுங்க, காக்கைக்கு உணவு கொடுங்க, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இது மூணையுமே செஞ்சீங்கன்னா உங்க எப்பேற்பட்ட கர்ம வினையும் தீரும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நிச்சயமாக வராது. மொத்தத்துல தனுசு ராசிக்கு ரொம்ப சந்தோஷமான மாதம். கண்டிப்பா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கு. தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.